திருமண பேச்சுவார்த்தைக்கு உங்களிடத்துல வந்திருக்கிறவர் ஒரு சாலிஹான ஒரு மனிதராக இருந்தால் நீங்க எப்படி நடந்துக்கோங்க என்ற ரசூலுல்லாஹ் சொல்றான். சுனன் திர்மிதியில ஆயிரத்தி எண்பத்தி நாலாவது இலக்கம். இந்த ஹதீஸ் சஹீஹா தஈஃபானதுல கருத்து முரண்பாடு இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹதப இலைக்கும் மன் தர்தவுன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜுஹு இல்லா தஃஅலு தகும் ஃபித்னத்துன் ஃபில் அர்லி வ ஃபஸாதுன் அரீத். உங்களிடத்தில் மன் தர்லவுன தீனஹு, எவர்களுடைய தீனை நீங்கள் பொருந்திக் கொள்கிறீர்களோ, வ குலுகஹு அவரது பண்பை நீங்க பொருந்திக் கொள்கிறீர்களோ, அப்படிப்பட்டவர் திருமண பேச்சுவார்த்தைக்கு வந்தார். அவருடைய தீனையும் பொருந்திக் கொள்றீங்க, அவருடைய ஹுலுக் கேரக்டரையும் நீங்க என்ன செய்றீங்க, பொருந்திக் கொள்றீங்க. அப்ப பொருத்தமும் இருக்குது, தீனும் இருக்குது. அப்படிப்பட்டவர் உங்களுடைய பேச்சுக்கு வந்தால் ஃபஸவ்விஜுஹு, அவருக்கு நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள். அப்ப இதுல இதா ஹதப, ஹித்பாவுக்கு வந்தால், திருமண பேச்சுவார்த்தைக்கு வந்தால் இந்த மாதிரி பேச்சு வந்துட்டா நீங்க முடிச்சு வச்சிருங்க. இல்லா தஃபாலு, இதை நீங்க செய்யலைண்டா தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்த், இந்த பூமியில ஃபித்னாக்கள் ஏற்படும். வ ஃபஸாதுன் அரீத், அதாவது என்னது, அந்த மிகப்பெரிய ஃபசாதுகள் என்ன செய்யும், குழப்பங்கள் ஏற்படும். நல்லவர்கள் வர நீங்க ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த உலகத்துல ஃபித்னாக்களும் ஃபசாதும் என்ன செய்யும், அதிகரிக்கும் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி வருது. அப்ப எனவே திருமண பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஆள் முன்னுக்கு வந்த உடனேயே முதலாவது நம்ம பார்க்க வேண்டியது அந்த அதாவது தர்த்தீப் ஒன்று. திருமண பேச்சுவார்த்தையில நம்ம ஏற்கனவே அதை விளங்கப்படுத்திக்கிறோம். அவருடைய உலக ரீதியான விஷயங்களை தான் நம்ம முதலாவது பார்க்கணும். நம்ம எதிர்பார்த்திருந்தோம்டா, அழகை எதிர்பார்த்திருந்தோம்டா, அல்லது என்ன குடும்ப விஷயங்களை எதிர்பார்த்திருந்தோம்டா, தொழில் எதிர்பார்த்து அதை பார்க்கணும். அது இல்லையா நீங்க ரிஜெக்ட் பண்ணிடலாம். தீனுக்காக ரிஜெக்ட் பண்ணல, ஃபர்ஸ்ட்டுக்கு தீனை பார்த்துட்டு அதுக்கு ஒரு உலகத்தை பார்த்து அது இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணா தீனையும் சேர்த்து என்ன செய்வோம், நம்ம ரிஜெக்ட் பண்ணுவோம். இது இமாம் இப்னு உஸைமீன் ரதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க காட்டின ஒரு வழி, ஒரு சின்ன ஒரு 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 அட்வைஸ் அது. அப்ப அந்த நடைமுறையை நம்ம என்ன செய்யணும், மிச்சம் கவனத்துல கொள்ள வேண்டும். அப்படி முடிச்சு கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பெரிய ஃபித்னா வரும்ன்றாங்க. எனவே சலாஹியத் வந்து கட்டாயம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். சலாஹியத் என்றால் என்ன, அந்த சலாஹியத் எப்படிப்பட்டதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், பொருத்தமான துணையில நம்ம பார்த்து விட்டோம். அடுத்த கட்டம் என்னன்னா, பெண் அதாவது ஒரு ஒரு திருமண பேச்சுவார்த்தையில மிக முக்கியமான ஒரு பகுதியா இஸ்லாம் தூண்டியதும் வலியுறுத்தியதும் மிகவுமே வலியுறுத்திய விஷயம் பெண்ணை பார்த்தல். அந்த பெண்ணை பார்த்தல், திருப்பி ஆணை பார்த்தல் ஒன்று இல்லையான்னு கேட்கப்படாது. ஏன்னா இப்ப இந்த பெண்ணியம் பேசக்கூடிய ஒரு காலம், பெண் உரிமை பேசக்கூடிய காலம். இப்ப நான் பார்க்கறதெல்லாம் தடை இல்லை, ஆணை பார்க்கறதெல்லாம் என்னது தடை இல்லை. ஒரு பெண் ஒரு ஆணை பார்ப்பதற்கு இச்சையோடு இல்லாம பார்க்கறது இஸ்லாம் தடை செய்யலை. இச்சையோடு இல்லாம ஒரு பெண்ணுக்கு தான் அந்த தடை, ஒரு பெண்ணை வந்து ஆண் பார்க்கறதுக்கு தான் இவ்வளவு தடைகள் இருக்கே தவிர ஒரு ஆணை ஒரு பெண் வந்து பார்க்கறதுக்கு தடை என்னது இல்லை. சாதாரணமா பார்க்கறதுக்கு ஒரு தடை ஒன்று இல்லை, ஆசைகளோ வேற எண்ணங்களோட இல்லாம சாதாரண ரசூலுல்லாஹ் விளையாட்டு விளையாட்டை பார்க்கறதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூப்பிட்டாங்க பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்கள் என்ன செய்து இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இதுல பேசப்படுறதெல்லாம் பெண்ணுடைய இயல்பை வச்சு இந்த இடத்துல பேசப்படக்கூடிய ஒரு அம்சம். அப்போ ஒரு பெண்ணை பார்த்தல் அப்படி என்கின்ற அம்சத்துல பெண் பார்த்தல் அப்படின்றது இன்றைக்கு நடைமுறையில் இருக்குது. ஒரு காலம் இருந்துச்சு, கல்யாணம் முடிச்சு மணவரையில வச்சுதான் என்னது, மாப்பிள்ளை சிவப்பாக கருப்பான்னு தெரியும், பெண் சிவப்பாக கருப்பான்னு தெரியும், எல்லாமே அந்த இடத்துல வச்சுதான் என்ன தெரியும். அந்த நாள் அவளுக்கு வந்து என்ன பயங்கரமான நாளாகவும் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த ஒரு சப்ஜெக்ட் இந்த ஆள்கிட்ட என்ன இல்லை என்ற மாதிரி நாளா இருக்கு, எதுக்கோ முடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த பெண்ணு அதை ஏத்துக்கிட்டு என்ன வாழ்ந்து சரி அப்படின்னு போறது. அதுல உள்ள எந்த விதமான மன நிம்மதியும் எந்த விதமான ஒரு சுதந்திரமும் கொடுக்கப்படாத ஒரு காலமா என்ன செஞ்சுச்சு. இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கன்றான், கல்யாணம் முடிக்கிறவங்கள பாருங்கன்றான். இத்தனைக்கும் பெரிய ஒழுக்கத்தை கடைபிடிச்சதுனால அப்படி நடக்கும் இல்லை. கண்ட கண்ட டைம் எல்லாம் பார்த்திருப்பாங்க, எல்லா மதத்தையும் சேர்த்து சொல்றேன், பார்த்திருப்பாங்க. திருமணம் வர டைம்ல காட்டுறது இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே கொண்டு போய் என்ன செய்யுது, யாரு கணவன் யாரு எப்படி என்ற ஒண்ணும் இல்லாம அப்படியே கொண்டு போய் சேர்த்துரு. அந்த பெண்ணை இவன் பார்த்ததில்லை. இப்படி நடந்த பல திருமணங்கள் வந்து ஆஹ் அதாவது வாழா வெட்டியாக இவளை விட்டுட்டு உடனே ஊரை விட்டு தாண்டி போன கணவன்மார்களும் இருக்குது. இவங்களை விட்டு போட்டு மனைவி என்ன பெரும்பாலும் பெண் போறதில்லை, ஆண் வந்து ஒரு என்ன ஒரு விரக்தி அடைஞ்ச நிலைமைக்கு அடைந்த கட்டங்கள் எல்லாம் என்ன செய்து இருக்குது. எனவே இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு பெண்ணை திருமண பேச்சுவார்த்தையின் பொழுது பார்த்தல அனுமதிக்கும். parthal இஸ்லாம் தடை செய்யும். முதலாவது ஒரு பெண்ணை பார்க்க இயலாது, அவன் வந்து தேவைக்காக ஒரு நிமித்தம் பார்த்து பேசலாமே தவிர மற்றபடி பெண் பார்ப்பது தடை. ஆனா இந்த ஹித்பத்துன் நிக்காஹ்ல உண்மையாக நுழைந்து விட்டார். ஹித்பத்துன் நிக்காஹ்ல உண்மையா நுழைந்து, உண்மையா என்ன சொல்றேன் என்னதுன்னா சும்மா பார்த்து தெரியறதில்ல. திருமண பேச்சுவார்த்தை உண்மையாக திருமணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் திருமண பேச்சுவார்த்தையில தான் அவங்களும் இருக்கிறாங்க என்று ரெண்டு தரப்பும் உறுதியாக இருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த மணப்பெண்ணை பார்த்தல் இது சுன்னா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா. அந்த மணப்பெண்ணை வந்து பார்க்கிறது. இதனுடைய ஹுதூதுகள் அது இதுகளை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். மணப்பெண்ணை பார்த்தல்னா எந்த இடத்துல தான் மணவரையில் அந்த பார்க்கறதுக்கு அவங்கள ரெடி பண்ணி வச்சுக்கிற இடத்துல மட்டும் தான் பார்க்கணும்ன்றது இல்லை. அவங்கள எங்கெல்லாம் பார்க்க முடியுமோ சந்தர்ப்பம் இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். வீதியில அவங்க போற நேரத்துல ஒரு தடவை பார்க்கணும்னு நினைச்சா பார்த்துக்கலாம். அவங்கள ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா பார்த்துக்கலாம். அவங்க வேலை செய்யக்கூடிய தளங்கள்ல போய் நம்ம பார்த்துக்கணும்னு நினைச்சா பார்க்கலாம். இது யார் இது பார்ப்போம் செலக்ட் பண்ணுவோம்ன்றது இல்லை. ஏற்கனவே இந்த பெண்ணை திருமணம் பேசணும் என்று முடிவெடுத்த பெண்ணை பார்த்த என்று முடிவெடுத்த பெண்ணை பார்ப்பது அனுமதி. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தெரியிற அமைப்புல இருந்தாலும் சரி, தெரியாத அமைப்புல இருந்தாலும் சரி பார்க்கலாம், அதுல பிழை இல்லை. இப்ப அல்லாஹ் தஆலா Quran ல சூரா பக்கரா நூத்தி இருபத்தி ஒன்று சொல்றான், வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின வலா அமத்தும் முஃமினத்துன் கைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஅஜபத்கும். உங்களை கவர்ந்தாலும் அந்த பெண், முஷ்ரிக்கான பெண் உங்களை கவர்ந்தாலும் அடிமையான முஃமினான பெண் உங்களுக்கு சிறந்தவள். அதே போல ஆணை சொல்ற நேரத்துல முஷ்ரிக்கான அந்த ஆண் இஅஜாப் உங்களை கவர்ந்தாலும் என்ன அவ அவனை விட ஒரு முஃமினான அடிமை ஆண் உங்களுக்கு என்ன சிறந்தவன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதுல இஅஜாப், இஅஜாப்னா பார்த்து கவர்றதுதான். பார்த்ததன் மூலம் என்னது உங்களை கவர்ந்து விட்டு மனசை வந்து ஈர்த்துட்டு அது நடந்தாலும் என்ற அப்ப ஈர்ப்பு மிக முக்கியமானதுனால அல்லாஹ் அதுக்கு ஒரு முக்கியமான என்ன ஒரு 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 அழுத்தம் கொடுக்குறான். அது கவர்ந்தாலும் வேண்டான்றான்.
அது கவர்ந்தாலும் இல்லைன்னு அப்படி சொல்லிக்கணும், அவன் நல்லவனாக இருந்தாலும் அவன் ஒழுக்கமா அப்படியெல்லாம் சொல்ல, உன்னை கவர்ந்தாலும் இஜாப் ஏற்பட்டாலும் வேண்டாம். அப்ப அந்த இஜாப் ஏற்படுறது கான் கண்டு கவர்றது என்றது இயற்கையான ஒரு நிகழ்வு என்பதை என்ன செய்யுது குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. சூரா பக்ரா இருநூத்தி இருபத்தி ஒன்று. அந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்காக ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொள்ளலும் மார்க்கத்துல உள்ள ஒரு அம்சம். தன்னை பேச பேச வருகின்றவர் பார்த்து அவர் என்ன செய்யணும், அதை கவர்ந்து எடுக்கணும். அப்படின்னு இந்த கவர்ந்து எடுக்கணும் அப்படின்றதுக்கு பெண்களுடைய அஹ்காமு சீனத்தின் நிசா, பெண்களுடைய அலங்காரம் என்ற ஒரு பகுதி இருக்குது. கவர் என்ற பேர்ல எம்பம் பண்ணி வச்சுக்கிறாங்க. விளங்கிட்டா? மேக்கப் என்ற பேர்ல அப்படியே பூசி முழுகி ஒரு எத்தனை, அதாவது இந்த அளவுக்கு விளங்கிட்டா லேயர், அந்த அளவு லேயர்கள்லாம் சேர்ற அளவுக்குள்ள போட்டு அட்டிச்சு அந்த மாதிரி பண்றத மார்க்கத்துடைய சட்டங்கள் கொஞ்சம் ஒரு பகுதி என்ன செய்து இருக்குது. ஒரு அழகுன்றது ஒரு இயல்பாக ஒரு இயற்கையாக என்ன செய்யணும் இருக்கணும். சும்மா அந்த நேரத்துல பூசி மழுகி லேயர் ஏத்துறதுல இந்த அமைப்புல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல மார்க்கத்துடைய சட்டம் என்ன, அதெல்லாம் என்னது இதுக்குள்ள வருமா, ஏமாற்றம் அப்படின்றதுக்குள்ள வருமா? ஏன்னா அடுத்த நாள் எல்லாம் கழுவிட்டு பார்த்தா அது ஆளை காணாம விளங்கிட்டா, நான் தான் உட்காந்து வைப்பிட்டு சொல்ற லெவல்ல இருக்குது விளங்கிட்டா, அப்படியா ஃபுல் மேக்கப் போட ஒரு ஆள் காணும். இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, ஆயிடக்கூடாது. அதனால அழகுபடுத்திக் கொள்ளால் அலங்கரித்தல் என்பது மார்க்கத்துல இருக்குது. நம்ம எங்கேயாவது அலங்காரம் அப்படி இப்படி இடத்த விமர்சிச்சோம் அப்படின்னா அது அளவுக்கு அதிகமானதை தான் நம்ம என்ன செய்யறோம், விமர்சிக்கிறோமே தவிர இயற்கையான அலங்காரங்கள் எதையுமே ஒரு அளவுக்கு மெருகூட்டி கொள்ற எதையுமே நம்ம இல்லை. இப்ப நம்ம ஏற்கனவே ஒரு செய்தி நம்ம சொன்னோம். அதாவது அபுசனாபில் இப்னு பஅகக் என்ற ஒரு நபித்தோழருடைய செய்தி நம்ம சொன்னோம். அதாவது சுபைஆ பின்துல் ஹாரிஸ் வந்து அந்த குழந்தை பிறந்திருது. அவங்க என்ன செய்யறாங்க, அதாவது தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார். தஜம்மலத் லில் ஹுத்தாப், திருமணம் பேசி வருகின்றவர்களுக்கு தன்னை அலங்கரித்து கொண்டார்கள் அப்படின்னு வருது. அப்படின்னா மார்க்கத்துல இது அனுமதி, இது அதாவது இந்த மக்கா வெற்றியுடைய டைம்ல நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இது. அப்போ அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா அந்த காலப்பகுதியில் ஹிஜாப் எல்லாம் இறங்கப்பட்ட பின்னா இறங்கிய பின்னால் உள்ள காலப்பகுதி. அப்போ அந்த ஹுத்தாப் திருமண பேச்சுவார்த்தைக்கு வருகின்றவர்களுக்கு ஹாத்திபுக்குன்னு வரல, அதுல ஹுத்தாப் அப்படின்னா ஒருத்தர் வருவாரு, அவர் வேணாம் பண்ணுவாரு, இன்னொருத்தர் ஏற்றுக்கொள்வாரு, அவர் அப்படி என்ன நிலைமை இருக்கும். அந்த மாதிரி திருமண பேச்சுவார்த்தைக்கு வருகின்றவர்களுக்கு தன்னை அலங்கரித்துக் கொண்டார்கள் என்ற செய்தி என்ன செய்தி அதுல வருது. எனவே ஒரு மணப்பெண், ஒரு திருமண பேச்சுவார்த்தைக்கு உள்ள பெண், அவங்க ரெண்டு பேரும் பார்த்து கொள்வதும் அவர்களுக்குள் ஒரு கவன ஈர்ப்பு நடப்பதும் வந்து மார்க்கத்துல உள்ள ஒன்றுதான். அந்த அதன் ஊடாக உள்ளத்திற்குள்ள ஒரு விருப்பம் பெறத்தல் என்பது என்னது உள்ள ஒரு அம்சம் என்பதையும் இந்த செய்தியிலே நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்றோம். நான் ஏற்கனவே நம்ம சொன்னது.